ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நாம் இப்போ நம்மளுடைய லக்கணம் எதுவோ, உதாரணமாக லக்கணம் இப்போ கடக லக்கணம்னே வச்சுக்கோங்க. அப்போ கடக லக்கணம் அப்படின்னா இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி யாருன்னு பார்க்கணும். அப்போ இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி யாரு? கடக லக்கணத்துக்கு யார் வந்து மிகப்பெரிய ராஜ யோகத்தை தருவா? யார் காசு பணத்தை அதிகமாக தருவா? அதிகமாக யோகம் செய்யக்கூடிய கிரகம் குரு தரும், சரியா? குரு ஒன்று தரும், செவ்வாய் ஒன்று தரும், சரியா? இந்த ரெண்டு பேர் தான் தருவாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேர்த்துல அதிகமாக தர்றது யாரு? செவ்வாய் மட்டும்தான். அப்போ இந்த கடக லக்கணக்காரங்க யாரை பிடிக்கணும்? முருகனை இறுக்கமாக பிடிச்சுக்கணும். அப்போ இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய சகோதர சகோதரி வர்க்கத்துக்கிட்ட சாபம் வாங்கக்கூடாது, சரியா? அப்பத்தான் அந்த யோகம் ராஜயோகமா வேலை செய்யும், சரியா? அப்ப அந்த யோகங்களை வந்து நீங்க ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு காசு வரும், பணம் வரும், மனசு வந்து நல்ல ஒரு ரிலாக்ஸா இருக்கும். கோவில் வழிபாட்டுக்கு நீங்க போறீங்க, ஒரு கோவிலுக்கு போறீங்க, உங்களுடைய லக்கணம் எதுவோ, உதாரணமா கடக லக்கணம், கடக லக்கணத்துக்கு உண்டான அந்த அதிபதி சந்திரன். அப்ப அந்த சந்திர ஓரையில போய் நீங்க முருகன் கோயிலில் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு காரியம் வெற்றி, சரியா? கடக லக்கணம், லக்னாதிபதி சந்திரன். அப்ப சந்திர கோரையில போய் முருகன் கோவிலில் போய் கும்பிட்டா உங்களுக்கு காரியம் வெற்றி ஆகும். அதே மாதிரி இந்த கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய யோகங்கள், பெரிய பெரிய அதிகாரிங்க, பெரிய பெரிய ஆளுங்க எல்லாமே ஆளுமையில் இருந்தவங்க தான் இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவங்க. இந்திரா காந்தி அம்மா கடகராசி, ஜவஹர்லால் நேரு கடகலக்கணம் கடகராசி, சரியா? பெருந்தலைவர் காமராஜர் கடகலக்கணம், சரிங்களா? இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவங்க தான் பெரிய பெரிய ஆளுமையில் இருக்காங்க. இந்த ஆளுமைக்கான கிரகங்கள் இந்த கடகலக்கணத்துக்கு உண்டான விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு. இப்போ நண்டுக்கு மட்டும் என்ன எத்தனை காலு? 8 காலு. நண்டு என்ன பண்ணா எந்த பக்கம் போகும்னு நாம் ஒன்றுமே யூகிக்க முடியாது. நீங்கள் நேராக ஒரு குச்சி எடுத்து அது மேலே குச்சியை வச்சிங்கன்னா சைடில் போகும். சைடில் போச்சுன்னு சொல்லி அந்த பக்கம் அமுத்திங்கன்னா நேராக ஓடும். நேராக ஓடி அந்த பக்கம் போச்சிங்கன்னா இந்த பக்கம் ஓடும். நீங்கள் எந்த பக்கமும் ஓட முடியாமல் பண்ணீங்கன்னா டபக்குன்னு வலைக்குள்ள போய் பதுங்கிக்கும்.
இந்த குணம் இந்த கடகலக்கணக்காரங்க கிட்ட உண்டு. எந்த லக்கணத்தை வேணாலும் நம்பலாம். இந்த கடகலக்கணக்காரங்களை நாம நம்பி எந்த முடிவும் எடுக்கவே முடியாது. நல்ல திறமை வாய்ந்தவங்க, அவங்களுடைய ஆளுமைகள் நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பு, போக்குவரத்து, குடும்பம் எல்லாமே முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களுக்குன்ட்டு உண்டான அந்த டாப்பிக்கை தாண்டி, அந்த கெப்பாசிட்டியை தாண்டி கீழே இருக்கிறவங்க கிட்ட பழக மாட்டாங்க. பழகுற மாதிரி நடிப்பாங்க. அந்த நடிப்பு கலை இவங்களுக்கு கைவந்த கலை. சரியா? அதில் வந்து கொஞ்சம் கூட விட்டு கொடுக்க மாட்டாங்க. நேராக பார்த்தாங்கன்னா கட்டி பிடிப்பாங்க, சிரிப்பாங்க, வாங்க வாங்க உங்களை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருந்தேன்பாங்க. சரியா? இந்த மாதிரி குணங்கள் எல்லாமே இந்த கடகலக்கணம் கடகராசிக்கு ரொம்ப அதிகமாக உண்டு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திராதிபதியையும் நீங்கள் வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஜோதிடர்களாக இருக்கிறவங்க அவங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை மாசம் மாசம் ஒரு தடவை போக்கிக்கிறதுக்கு உண்டான வழிபாடுகள் செய்யணும். சரியா? அதை வழிபாடுகள் செய்யணும். அந்த வழிபாடுகள் எல்லாமே நிறையா டிவிலேயே சொல்லியிருக்கேன். நான் டிவியில் புதியகம் டிவியில் பேசியிருக்கேன், சன் லைஃப்பில் பேசியிருக்கேன், வேந்தர் டிவியில் பேசியிருக்கேன், மூன் டிவியில் பேசியிருக்கேன். சரியா? எல்லா டிவிலையும் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அந்த அண்ணன் பாலகிருஷ்ணன் மூலியமாக சொல்கிறேன். நேராக எல்லாரும் பௌர்ணமி முடிஞ்சு வர்ற ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில ஆற்றுக்கு போயிடணும். ஆற்றுக்கு போய் நீங்கள் 3 எண்ணெய் வச்சு குளிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய், வரிசை மாறக்கூடாது. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய், நல்லெண்ணெயை கையில் ஊற்றி 3 தடவை தலையில் தேய்ச்சிக்கணும். அதே மாதிரி ரெண்டாவது விளக்கெண்ணெய் 3 தடவை தலையில் தேய்ச்சிக்கணும். அடுத்தது தேங்காய் எண்ணெய் 3 தடவை தேய்ச்சிக்கணும். இதே மாதிரி உடல் பகுதி முழுக்க கம்ப்ளீட்டாக தேய்ச்சிட்டு 20 நிமிஷம் 25 நிமிஷம் கம்முன்னு பேசாமல் ஒரு ஓரமாக உட்காந்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து 4 அறுத்து சிகப்பு தடவி உங்கள் தலையை 12 சுற்று சுற்றி அந்த தண்ணியில் வீசிடணும். அதே மாதிரி இந்த பரிகாரங்கள் செய்கிறப்ப எப்பவுமே எந்த தோஷத்தை கழிச்சாலும் நடு ரோட்டில் போடக்கூடாது. நடு ரோட்டில் போட்டிங்கன்னா திரும்ப அந்த அந்த நீங்கள் என்ன செய்கிறீங்களோ திரும்ப உங்களுக்கு வந்து சேரும். உப்பை போட்டாலும் சரி, எலுமிச்சம்பழத்தை போட்டாலும் சரி, முட்டையை போட்டாலும் சரி, தேங்காவை போட்டாலும் சரி, திரும்ப அது அவங்களுக்கே கண்டிப்பாக திரும்ப அவங்களுக்கே வரும். எப்போ வரும், எப்படி வரும்? அவங்களுக்கு தசா புத்தி எப்போ சரியில்லையோ அப்போ திரும்ப வந்துடும். எல்லா திசையிலையும் எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு புத்தி 6, 8, 12 புத்தியா இருக்கும். அப்போ 6, 8, 12 புத்தியா வர்றப்ப அவங்க அதில் மாட்டிக்குவாங்க. அதனால நடு ரோட்டில் போடக்கூடாது, முச்சந்தியில் எச்சி துப்பக்கூடாது, மூக்கு சீந்தக்கூடாது, சரியா? தலையை வலிச்சு அந்த தண்ணியை சீந்தக்கூடாது, காரில் போகிறப்ப எச்சியை நடு ரோட்டில் துப்பக்கூடாது. இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யக்கூடாது. செஞ்சிங்கன்னா ஏன் செய்யக்கூடாதுன்னா, ஒரு 4 ரோட்டில் நீங்கள் வந்து எச்சியை துப்புறீங்க, அதே 4 ரோட்டில் அமாவாசை அன்னைக்கு வந்து அவன் எல்லா பொருளையும் அதில் போடுவான்.
அப்போ போட்டான்னா என் முத யாரை பிடிக்கும்? நீங்கள் துப்புன எச்சி அந்த ஆக்டிவேஷன் டிஎன்ஏ அங்கேயே தான் இருக்கும். அப்போ அது உங்களை தான் ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணும். அதுக்கு தான் வந்து அதெல்லாம் செய்யக்கூடாது. திரும்ப அந்த ஆற்றுக்கு போயிடுறேன். அந்த ஆற்றுல நீங்கள் குளிச்சுட்டு திரும்ப சீயக்காய் போட்டு ஃபஸ்ட்டு குளிச்சிடணும். அதுக்கப்புறம் ஷாம்பு கிம்பு போட்டு குளிச்சுட்டு கரையேறி வரணும். கரையேறி வந்து கரையேறியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் ஒரு தேங்காய் பழம் உடைச்சி சாமியை கும்பிட்டு போட்டு பிள்ளையாருக்கு ஒரு சொம்பு தண்ணி பால் அபிஷேகம்லாம் பண்ணி தேங்காய் பழம் உடைச்சி சூடத்தை கொளுத்தி சாமியை கும்பிட்டு அந்த தேங்காய் பழத்தை அங்கேயே வச்சுட்டு ஒரு தேங்காவை எடுத்து சூறக்காயாக உங்கள் தலையை சுற்றி அந்த கோவிலில் உடைச்சிட்டு வீட்டுக்கு வந்துடணும். இதை வருடம் ஒரு முறையாச்சும் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு ஜோதிடம் சித்தியாகும், ஜோதிட வாக்கு பலப்படும். ஏன்? இது வந்து தேக சுத்தி. உங்க தேகத்துல அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தா அது விலகிறதுக்கு உண்டான இது பரிகாரம். இந்த பரிகாரத்தை தமிழ்நாட்டில் யாருமே சொல்றதில்ல. நான் ஒருத்தன் தான் டிவியில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டாவது இந்த இடத்துல சொல்கிறேன். எல்லாத்துக்கும் இது பயன்படுற மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காவல்துறையில் ஏதாவது வழக்குகளோ ஏதாவது பிரச்சனைகளோ இருந்தால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நேராக போங்க, கருப்பண்ணசாமி கோயிலுக்கு போங்க. கருப்பண்ணசாமி கோவிலில் 2 கருப்பட்டி, கருப்பு கலரில் 2 கருப்பட்டியை வாங்கி ஒரு வாழை இலையில வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு பூ. அவருக்கு கருப்பண்ணசாமிக்கு எப்போயுமே பிடிச்சது மல்லிகை பூவும் முல்லைப்பூவும் தான். சரியா? அவருக்கு பேரே மல்லிகை மணாளல்னு பேர். சரியா? அப்போ அந்த சனிக்கிழமை அந்த மல்லிகை பூவை மாலையாக கட்டி கழுத்தில் போட்டு அபிஷேக பொருள்லாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி இந்த கருப்பட்டியை வச்சு படையல் பண்ணி அங்கேயே 110 ரூபா வெத்தலை பாக்கில் வச்சு சாமியை கும்பிட்டு அங்கே நீங்கள் ஏதாச்சும் நெய்வேத்தியம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வழக்குகள் கூடிய சீக்கிரம் தீரும். இப்போ ஒருத்தருக்கு வீடு கிடைக்கல, வீடு கட்டலை, வீடு வந்து வாடகைக்கு தான் வீடு இருக்கேன், சொந்த வீடு வேணும், சொந்த வீட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா முருகன் கோவில் வழிபாடுகள் சால சிறந்தது. கந்த சஷ்டி கவசம் நீங்கள் படிக்கலைன்னாலும் பரவாயில்ல, வீட்டில் டிவியில் போட்டு கேளுங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும். அதையும் மீறி உங்களுக்கு வேற ஏதாச்சும் அதில் இந்த வீட்டில் வீடு சம்மந்தப்பட்டதில் குறைகள் இருந்தால் நம்ம திண்டுக்கலுக்கு பக்கத்தில் பாதாள செம்பு முருகன் கோவில்னு ஒரு கோவில் இருக்குது. புதுசாக இப்போ வந்த கோவில் தான். ஆனால் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் நிலம் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதா சொல்லி ஒரு ஐதீகம் நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. சினிமா ஸ்டார் நடிகர்களுக்கே நான் ஒரு 2-3 பேர்த்துக்கு ஜாதகம் பார்த்து அனுப்பிச்சேன், எல்லாம் நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு டெவலப் ஆயிடுச்சு. சினிமா நடிகர் வசந்த் என்கிட்ட ஜாதகம் பார்த்தாரு, நான் தான் அவர் அங்கே அனுப்பிச்சி விட்டேன். அவர் அந்த கோயிலுக்கு போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு 10 லட்ச ரூபா பணத்தை அந்த கோவிலுக்கு மாலை வாங்கி கொடுத்தார். சரியா? அந்த மாலையெல்லாம் வாங்கி நீங்கள் அந்த மாலையை தான் அவங்க சினிமா நடிகர்கள் கொடுக்குற மாலை தான் அவங்க 1000 ரூபா 1200 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. கோவில் வழிபாடுகளை தாண்டி வேற எந்த வழிபாடுகளும் நாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி கோவிலில் இருக்கக்கூடிய நடைமுறைகளை, சட்டங்களை நாம் பின்பற்றணும். ஜோதிடர் நாம் சொல்லணும். வரக்கூடிய கஸ்டமருக்கு ஒரு இடத்துல விளக்கு போடாதீங்கன்னா அங்கே போடக்கூடாது. அவங்க எங்கே போடுறாங்க சொல்கிறாங்களோ அங்கே நம்ம போட்டுக்கணும். சரியா? அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமிக்கு நம்ம திண்டுக்கல்ல தாடி கொம்புல பௌர்ணமி அன்னைக்கும் இந்த அஷ்டமி அன்னைக்கும் பூசணிக்காய் விளக்கு போடுறாங்க. அந்த பூசணிக்காய் விளக்கு போடுறப்ப அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அந்த இடத்துல போட்டுக்குங்க. நிறைய பேர் போய் உள்ளே தான் போடுவேன் வெளில தான் போடுவேன்னு அடம் பிடிக்கிறதா சொல்லி நான் பெரிய ஜோசியர்னு சொல்லி அங்கெல்லாம் வம்பிழுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதே மாதிரி திண்டுக்கல்ல அந்த தாடி கொம்பு பைரவர் கோயிலில், வரதராஜ பெருமாள் கோவிலில் திருமணம் தடை நீங்கணும் அப்படின்னா 5 வாரம் வியாழக்கிழமை போய் அந்த பரிகார பூஜை இருக்குது. அந்த பரிகார பூஜையில் ரதி மன்மதனுக்கு அபிஷேகம் பண்ணுறது பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். அதே மாதிரி ராகு கேதுவினால் ஏற்பட்ட தோஷம் அதிகமாக இருந்தால் அது பர்சன்டேஜ் நீங்கள் பார்க்கணும். ஜாதகத்தில் டிகிரி எத்தனை வாய்ஸ்ன்னு பார்க்கணும். அந்த டிகிரி வாய்ஸை பார்த்து அந்த பர்சன்டேஜ் டிகிரி இருந்து அதிகமாக இருந்தால் நேராக அவங்கள காளகஸ்தியில் போய் ருத்ராபிஷேகம் பண்ண சொல்லுங்க. அவங்க ஜாதகத்தை அந்த ஜாதக நோட்டில் ஒரு தலை நாகர் ஒன்று, 5 தலை நாகர் ஒன்று வச்சு இவங்க தலையை 108 சுற்றி சுற்றி 110 ரூபா பணத்தை வச்சு அந்த கோவில் உண்டியலில் போட்டுட்டு அந்த கோவிலுக்குள்ளே 2 மணி நேரம் இருக்கணும். ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க காளகஸ்தியில் 2 மணி நேரம் இருந்தாங்கன்னா போதும், அவங்களுக்கு விடுதலை. அப்போ அந்த நாள் அவங்களுக்கு யாருக்காக பரிகாரம் செய்கிறோமோ அந்த நட்சத்திர நாளில் தான் போகணும். அவங்கவுங்க நட்சத்திர நாளில் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விலகிறதா சொல்லி ஒரு ஐதீகம் நிறைய பேர்த்த நான் அனுப்பிச்சிருக்கேன். நான் 1500 கல்யாணம் நிறைய பேர்த்துக்கு பண்ணி வச்சுருக்கேன். சரியா? நீங்களும் இதை நிறைய பேர்த்துக்கு சொல்லி எல்லாத்தையும் வாழ வைக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள். என்னுடைய செல் நம்பர், என் பேர் கரூர் பாலமுரளி, காந்தி கிராமத்தில் குடியிருக்கேன். முதல் கரூர் டவுனில் தான் இருந்தேன். முதல் கரூர் டவுன் லைட் ஹவுஸ்லேயும் வளையல்கார தெருவுலையும் குடியிருந்தேன். என்னுடைய குருநாதர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பேசிக் படித்தது கேரளாவில். ஜெயலலிதா அம்மாவுக்கு ஜாதகம் பார்த்த உன்னிகிருஷ்ணன் பணிக்கருடைய அசிஸ்டண்ட்டு மதுசூதனன் பணிக்கர்னு பேர். அவர் கேரளாவில் சபரிமலையில் மேல் சாந்தியாக இருந்தவர். இன்றைக்கி திருச்சூரில் இருக்கார். அவர் தான் என்னுடைய முதல் குருநாதர். அவர்கிட்ட தான் நான் வந்து பேசிக் பாரம்பரியம் நிறையா கற்றுக்கிட்டேன். பிரசன்னம் கற்றுக்கிட்டேன், மாந்திரீகம் கற்றுக்கிட்டேன், தாந்திரீகம் கற்றுக்கிட்டேன். இதை ஏழை எளிய மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குறேன். காசு இருக்கிறவங்க கிட்ட வாங்கிக்கிறேன், இல்லாதவங்களுக்கு சும்மாவே சொல்லி கொடுத்துருக்கேன். யார் வேணாலும் என்னை பயன்படுத்திக்கலாம். திருமண தடைனா என்கிட்ட வந்தால் இலவசம். எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், எல்லாரும் வாங்கிக்கலாம். என்னுடைய செல் நம்பர் 81 908 65 955. நீங்கள் எப்போ வேணாலும் என்னை கூப்பிடலாம். ஏழை மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வரேன். நம்ம ராயவேலூருக்கு பக்கத்தில் ஒரு பையன், அந்த பையன் 3 வருஷத்துக்கு முந்தைய என்கிட்ட ஜாதகம் பார்த்தாரு. அந்த ஜாதகம் பார்த்ததில் அந்த பையனுக்கு தொண்டையில் ஏதாச்சும் ஃபால்ட்டு வரும், இல்லை நெஞ்சில் ஃபால்ட்டு வரும், பையனை ஜாக்கிரதையாக பார்த்துக்கங்க, வேறு ஏதாச்சும் டிஸ்டர்ப் வந்ததுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவங்க அதை நம்பவே இல்லை. திடீர்னு அதே மாதிரி இப்போ இந்த 3 மாதத்துக்கு முந்தி திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. என்னங்கன்னு, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்துருச்சுன்னாங்க. என்னங்க காரணம்னு கேட்டேன். அந்த பையன் திடீர் திடீர்னு மயக்கம் போட்டு விழுகிறான், மூஞ்சி வேர்த்துச்சுன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்களாம். டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அந்த பையனுக்கு ஹார்ட்டை மாற்றணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்களாம். 8வது படிக்கிற பையனுக்கு ஹார்ட்டை மாற்றி ஆகணும். அந்த ஹார்ட்டை மாற்றுறதுக்கும் டைம் சொல்லிட்டாங்க, 90 நாள். 90 நாளைக்குள்ளே மாற்றலை அப்படின்னா அந்த பையன் இறந்துருவான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பையனுக்கு என்னால் முடிஞ்ச ஆன்மீக ரீதியான ஒரு சில உதவிகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். அவங்கக்கிட்டையும் காசு இல்லை, அதுக்கு செலவு 52 லட்ச ரூபா ஆகும்னு இருக்காங்க. அந்த பையனோட பேர் அக்ஷத். நீங்கள் யூடியூப்லேயும் டிவிலையும் பார்க்கலாம். அவங்களுக்கு ஏதாச்சும் உங்களால் உதவி செய்ய முடிஞ்சால் நீங்கள் தாராளமாக உதவி செய்யலாம். இந்த அளவுக்கு எனக்கு வாய்ப்பை கொடுத்த அண்ணனுக்கு, பாலகிருஷ்ணன் அண்ணனுக்கும், நம்மளுடைய ரவி மோகனர், நம்ம ரவிக்குமார் அண்ணன் ஒரு தடவை தான் கருத்தரங்கம் நடத்தினார். ஃபஸ்ட்டு கருத்தரங்கம் பட்டையை கிளப்பினார். அவர் மாதிரி கருத்தரங்கம் நடத்துறதுக்கு இன்னும் நிறைய பேர் இதை முன் வந்து நடத்தணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள்.